கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க, கோயில் கட்டுறதுக்காக உங்களை போல் இருக்கின்ற நல்ல உள்ளம் படைத்தவர்கள், தெய்வ பக்தி படைத்தவர்கள் உண்டியில போய் பணம் போடுறீங்க, அது அறநிலைத்துறைக்கு சேருது. அது எதுக்காக சேருது? எதுக்காக நீங்க உண்டியில பணம் போடுறீங்க? அந்த கோயில் அபிவிருத்தி பண்ணுவோம், அந்த கோயில் விரிவுபடுத்துவது, அதுக்காக நீங்க போடுறீங்க. அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுற.
திருப்பதி தேவஸ்தான நிதியிலிருந்து குடியரசு ஏடு 1925 12/7/1925 தந்தை பெரியார் எழுதுகிறார். திருப்பதி தேவஸ்தான நிதியில் இருந்து சந்திரகிரியில் சர்வகலாசாலையை ஏற்படுத்தப் போவதாக சமீப காலத்தில் தமது அபிப்பிராயத்தை பனகலரசர் வெளியிட்டதை கேட்டதும் இந்த சட்டத்தின் விரோதிகள் அவர் மேல் சீறி விழ ஆரம்பித்து விட்டார்கள். 63வது சட்டம் இப்படி சொல்லுகிறதே, 76வது சட்டம் அப்படி சொல்லுகிறதே என்று சில பத்திரிகை நிருபர்கள் நாளுக்கு நாள் குவிந்து கொண்டே இருந்தார்கள். சர்வகலாசாலை, அதாவது பல்கலைக்கழகம் ஏற்படுத்துவதை காட்டிலும் திருப்பதி கோயில் கோபுரத்தையும் ஏழுமலை படிக்கட்டுகளையும் ஏன் பழுது பார்க்கவில்லை என்று அவரிடம் கேள்வி கேட்கிறார்கள். இந்த விதண்டாவாதக்காரர்கள் இவ்வளவு நாள் எங்கு பதுங்கி கிடந்தார்களோ தெரியவில்லை. தேவஸ்தானத்திற்கு திருப்பதிக்கு 17-18 லட்சம் ரூபாய் வருஷ வருமானம் வருகிறது. அதில் செலவு 7-8 லட்சம் ரூபாய் போக 10 லட்சம் ரூபாய் மிஞ்சுகிறது. அப்படி 10 லட்சம் 10 லட்சமாக மிஞ்சி 40 லட்சம் ரூபாய் சேர்ந்திருக்கிறது. அதை வைத்து ஒரு பல்கலைக்கழகத்தை சந்திரகிரியில் நிறுவுவதற்கு பனகலரசர் முயற்சி செய்கிறார் என்று கேட்டவுடன் அது எப்படி அதை கட்டலாம் என்று கொந்தளித்தார்கள். அப்படி கொந்தளித்த அதே கூட்டத்தினர் 2021 ஒரு கேஸ், நவம்பர் மாதம். என்ன வழக்கு என்றால், இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் புதிதாக கல்லூரிகள் துவங்கக்கூடாது என்று ஒரு தீர்ப்பை பெறுகிறார்கள். ஏன் கல்லூரிகளை திறக்கக்கூடாது? தமிழ்நாடு அரசு 10 கலை அறிவியல் கல்லூரிகளை நிறுவுவதற்காக அறநிலையத்துறையின் மூலமாக ஆணை பிறப்பிக்கிறது. அந்த கல்லூரிகளை நிறுவுவதற்கு ஏற்பாடு செய்கிறது. 4 கல்லூரிகள் செயல்பாட்டிற்கு வருகிறது. இன்னும் 6 கல்லூரிகளுக்கான வேலை நடக்கிறது. இவன் போய் கேஸ் போடுறான். இந்த 6 பல்கலைக்கழகங்களை, இந்த 6 கல்லூரிகளை கட்டக்கூடாது என்று கேஸ் போடுறான். அந்த கேஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, அந்த கேஸ்ல அதாவது 6 கல்லூரிகள் கட்டக்கூடாது, அது போக தொடங்கப்பட்ட 4 கல்லூரிகளிலும் இந்து மத வகுப்புகள் தொடங்க வேண்டும். கல்லூரி தொடங்கிய ஒரு மாதத்திற்கு உள்ளாக மத வகுப்புகள் நடத்தவில்லை என்றால் கல்லூரிகளை தொடர்ந்து நடத்த முடியாது என்று நீதிமன்றம் தீர்ப்பை சொல்லுகிறது. அப்ப அந்த அறநிலையத்துறை காசை யார் என்ன செய்ய வேண்டும்?
அந்த அறநிலையத்துறை நிதியிலிருந்து ஒருவன் இன்னொருவனுக்கு கல்வி கற்பிக்க கூடாது. அப்படி கற்பித்தாலும் இந்து மத புராணங்களை தான் கற்பிக்க வேண்டும். சரி, கல்வி நிலையம் கட்டக்கூடாதா? விட்டுறலாம். என்ன பண்ணலாம்? கல்யாண மண்டபம் கட்டலாம். தமிழ்நாடு அறநிலையத்துறை அதையும் முடிவு செய்கிறது. கோயில் நிதியில் திருமண மண்டபங்கள் கட்டுவது என்று முடிவு செய்து வேலையை துவங்குகிறது. துவங்கும் போது ஜூன் மாதம் 2025 கடந்த மாதம் வழக்கு. என்ன வழக்கு? கோயில் நிதியில் திருமணங்கள் கட்டக்கூடாது. அதற்கு என்ன காரணங்கள் செய்கிறார்கள் சொல்றாங்க அப்படின்னா, அறநிலையத்துறை சட்டப்படி கோவில் நிதியை நலிவடைந்த கோவில்களின் அறப்பணி மேற்கொள்ள பயன்படுத்தலாம். இந்து மதத்தை பரப்ப கல்வி நிறுவனங்கள், ஆதரவற்றோர் இல்லங்கள், மருத்துவமனைகள் துவக்க கோவில் நிதியை பயன்படுத்தலாம். வணிக நோக்குடன் திருமண மண்டபம் அமைக்க கூடாது. அவன் தான் போன கேஸ்ல என்ன சொன்னா, அதான் இந்த கேஸ்ல அவன் என்ன சொல்றான், இந்து மதத்தை பரப்ப மற்றும் கல்வி நிறுவனங்களை தொடங்க அறநிலையத்துறை கோயில் நிதியை பயன்படுத்தி கொள்ளலாம், சட்டத்தில் இடம் இருக்கிறது. வணிக நோக்கத்துடன் திருமண மண்டபம் கட்டக்கூடாது அப்படின்னு கேஸ் போடுறான். போன கேஸ்ல தான் என்ன சொன்னா, கல்வி நிலையங்கள் கட்டக்கூடாதுன்னா. இந்த கேஸ்ல என்ன சொன்னா, கல்வி நிலையம் கட்டலாம், திருமண மண்டபம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்றான். அப்போ அந்த கோயில் காசுல கல்யாணமும் பண்ணக்கூடாது, கல்வியும் வழங்கக்கூடாது, கருமாதியாவது பண்ணலாமா கூடாதா அப்படின்னு யாராவது ஒருத்தர் பொதுநல வழக்கு போட்டு மாண்புமிகு உயர்நீதிமன்றத்திடம் கேட்டு நமக்கு நல்ல தீர்ப்பை வாங்கி தருவார்கள் என்று நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன். கல்யாணம் பண்ணக்கூடாது, கல்வி கொடுக்கக்கூடாது, வேற என்ன செய்யலாம்? இறுதிச் சடங்கு செய்வதற்கு அந்த காசு தருவீங்களா? அப்ப அந்த கோயில் அந்த காசை குவித்து வைத்துக் கொண்டு என்ன செய்ய போகிறாய்? கோயில்களை அறநிலையத்துறையிடமிருந்து மீட்க வேண்டும் என்று ஒரு பக்கம் குவிந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்ய போகிறாய் அந்த நிதியை? அதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது, அது அப்படியே இருக்கணும். அது தெய்வ சொத்து, அதை தொடக்கூடாது. அது தெய்வ சொத்து தொடக்கூடாது என்றால் அந்த தெய்வம் யாருக்குத்தான் தெய்வமாக இருக்க போகிறது? ஒருத்தனுக்கு படிக்கக்கூடாது, சரி சோறு போடலாமா? சோறு போடலாமா? அறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள் அன்றைக்கு பேரறிஞர் அண்ணாவின் பெயரால் கோயில்களில் சிறப்பன்னதானம் ஒருத்தர் செய்கிறார், யாரோ செய்கிறார்கள், வச்சுப்போம். கேஸு என்ன கேஸு? ஒரு கடவுள் நிந்தனையாளர் பெயரில் நீங்கள் கருமாதி சோறு, இந்த சோறு போடுவதா, அன்னதான சோறு போடுவதா? அதை எச் ராஜா கருமாதி சோறுன்னு எழுதுறான். அவர் யாரானாலும் இருக்கட்டும், அவர் பேர்ல ஒருத்தன் சோறு தானே போடுறான். அந்த சோறு போடுறதுக்கு கோயில் ஒரு இடம். சோத்துக்கு ஏதுடா சாமி? 10 நாள் ரூம்ல போட்டு அடைச்சிட்டு 11வது நாள் வெளியே திறந்து விடு, அவன் கருவறைக்கு போறானா சமயக்கட்டுக்கு போறானான்னு. பசிச்சவனுக்கு யார் பேர்ல அன்னதானம் போட்டா என்ன? நம்பிக்கை இருக்கிறவன் யாரோ ஒருத்தர் பேர்ல போடுறான். அப்ப போடுறவன் நம்பிக்கை இருக்கிறா இல்லையான்றதுதான் மேட்டரே தவிர போடுற பேர் யார் பேருன்றது உனக்கு என்ன பிரச்சனை?
நான் என் கம்பெனி பேர்ல கூட போடுவேன், உனக்கு என்ன கேடு? இப்ப கம்பெனிக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா? எந்த கம்பெனி போய் திருப்பதியில உருண்டுகிட்டு இருக்கு 108 படிக்கட்டுல? அப்போ இப்படி சோறு போடக்கூடாது, கல்வி கொடுக்க கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது, அந்த காசை கோயிலுக்குள்ளே வைக்கணும். எப்படி? என்னைக்காவது ஒரு நாள் ஆர்டிகிள் 26 பயன்படுத்தி அந்த கோயில் எங்க சொத்துன்னு நாங்க நிரூபிப்போம். அப்ப நாங்க வாரி சுருட்டுறதுக்கு சொத்து வேணுமோ இல்லையோ? எங்க நடந்தது? சிதம்பரம் நடராஜர் கோயில்ல அதுதான் நடந்தது. ஒரே ஒரு வருஷம் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருந்தது, 1 கோடிக்கு மேல வருமானம். அடுத்த வருஷம் கணக்காட்டுறான் பாப்பா கோயிலை மீட்டுட்டேன்ட்டு 300 ரூபா கணக்காட்டுறான். 1 கோடி எங்க இருக்கு? 0.1% கூட காட்ட மாட்டியா? அப்போ இதெல்லாம் எங்கு நகர்த்தி கொண்டிருக்கிறது? இதை பார்த்தவுடன் தமிழர்களுக்கு கோபம் வர வேண்டும் என்பதுதான் Periyar ஏற்படுத்திய அந்த சுயமரியாதை உணர்வினுடைய அடிப்படை.